மாதம் ஒரு 7,000 10,000 இஎம்ஐ கட்ட முடியுமா? நீங்கள் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாம். 10 லட்சம் மதிப்பில் ஒரு வீடு வந்து குழுக்களில் ஃப்ரீயாக ஒரு நம்ம கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு கட்டி கொடுக்குறோம். சென்னையில் வாடகை வீட்டில் இருக்க நிறைய பேர் இங்கே வந்து வீடு வாங்கி குடியிருக்கிறாங்க. ஃபுல்லாக சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். 2 BHK 20 லேக்ஸ்லேருந்து பண்ணுறோம். ஒரு மளிகை கடை வச்சுருக்கவங்க வாங்கியிருக்கிறாங்க, ஒரு பூக்கடை வச்சுருக்கிறவங்க வாங்கியிருக்கிறாங்க. ரீசேல் செலவு இப்போ ஆஃபராக நியூ இயர் ஆஃபராக ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம்.
3 வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த 5 லட்ச ரூபாய்னா 5 லட்ச ரூபா மட்டும் கட்டினா போதும்.
ஆமாம் சார், ஆமாம். அந்த அமௌண்ட் மட்டும் கட்டினா போதும். கோல்டு காயினும் ஆஃபர் பண்ணுறோம். 10 கிராம் வரைக்கும் கோல்டு காயின் ஆஃபராக கொடுக்குறோம்.
ஓ, 10 கிராம். சூப்பருங்கண்ணா.
எங்கள் கம்பெனியில் இஎம்ஐ வசதி பண்ணுறோம். இடத்துக்கு 550D கம்பிகள் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
சிமெண்ட்டு டால்மியா, கோரமண்டல், ராம்கோ இந்த மாதிரி சிமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அதாவது லோன் வாங்கி கொடுத்து இடம் ப்ளஸ் வீட்டோட கொடுத்துட்றாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம்.
இன்றைக்கே ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா விலை இன்க்ரீஸ் ஆகுது.
இப்போ ஒன்று ஏதாவது தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி வீடுங்க தான் இருக்குது.
அதை ஃபுல்லாகவே வந்து மொத்தமாக 250.
நான் அதை நினச்சே பார்க்கல. ஆமாம்,
இண்டிவிஜுவலாகவே தனி போரு, தனி மோட்ரு எல்லாமே இதிலே பண்ணி கொடுத்துட்றோம். பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, மெடிக்கல் ஷாப்பு எல்லாமே இருக்குது சார். இந்த மாதிரி செங்கல் வச்சு தான் கட்டுறோம். வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வந்து 4 to 5 மந்த்ஸில் கொடுத்துருவோம் சார் வீடு.
மாதம் 7000 ரூபாய் வீட்டு வாடகை கட்ட முடிஞ்சாவே சொந்த வீடு வாங்க முடியும்னு சொன்னீங்களே, அது எப்படிங்கண்ணா?
நம்ம வந்து கோல்டன் தி ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகேங்கண்ணா.
சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்குறீங்கன்னா மாதம் ஒரு 7,000 10,000 இஎம்ஐ கட்ட முடியுமா? நீங்கள் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் நாங்கள் இடமும் வீடும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது இடமும் தனியாக வீடும் தனியாகவும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், இடமும் வீடு சேர்த்து தான் அந்த 7,000 10,000 இஎம்ஐ. மாதம் 7,000 10,000 இஎம்ஐ கட்ட முடியும்னா நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
அதுக்கான வசதி வாய்ப்பு தான் நாங்கள் உருவாக்கி தரோம். மாத வருமானம் ஒரு 30,000 இருந்தால் நம்ம வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாங்க.
ஓ,
சென்னையில் நம்ம எத்தனை வருஷம் வாடகை வீட்டில் இருந்தாலும் அது வந்து சொந்த வீடு ஆகாது, சரிங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
வாடகை ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலே இருக்க முடியல, அதுலேயே நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சொந்த வீடாக வாங்கிட்டோம்னா நமக்கு வந்து என்றைக்குமே ஒரு வேல்யூவாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு இது ஒரு பெரிய அசட்டாக இருக்கும் சார்.
அதுதான் வந்து எல்லாத்தோட கனவாகவுமே இருக்கும்.
ஆமாம் சார், அதுக்காக தான் நம்ம வந்து இது பண்ணித்தரோம். சென்னையில் வாடகை வீட்டில் இருக்க நிறைய பேர் இங்கே வந்து வீடு வாங்கி குடியிருக்கிறாங்க. இந்த வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வாங்கி குடியிருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த வீடுமே வந்து அந்த மாதிரி தான் கட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ அதே மாதிரி வந்து நம்ம லொக்கேஷன் எங்கேங்கண்ணா இருக்குது?
நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம் பக்கன்ற இடத்துல பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நம்ம செங்கல்பட்டு வழியாக வந்தாலும் பக்கம் தான், ஒரகடம் வழியாக வந்தாலும் பக்கமாக இருக்கும். நம்ம காஞ்சிபுரம் வழியாகவும் வரலாம். எல்லாத்துக்குமே ஒரு சென்டரான இடத்துல பண்ணிகிட்டு இருக்கோம். சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம்பாக்கம்.
ஓகேங்கண்ணா. இப்போ அதே மாதிரி வந்தாங்கன்னா எத்தனை பிளாட்டுங்கண்ணா இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட?
பிளாட்ஸ் இருக்குது சார். நம்ம வந்துட்டு 600 square feet, 800 square feet, 1000, 1200 அந்த மாதிரி சைஸஸில் இருக்குது பிளாட்டு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு 50 பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது சார்.
ஓகேங்கண்ணா. ஆனால் அப்படியே இந்த வீட்டை பற்றி சொல்லுங்கண்ணா, ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட்லேயே வந்து ஒரு 2 பெட்ரூம் வீடு பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
2 பெட்ரூம் ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட பண்ணிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு வீடு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்லேருந்து பண்ணுறோம்.
இது வந்து 2 BHK வீடு.
இடமும் வீடு சேர்த்து 2 BHK 20 லேக்ஸ்லேருந்து பண்ணுறோம்.
ஓ, சூப்பருங்கண்ணா.
ஆமாம்,
ஆனால் சென்னையில் இந்த ப்ரைஸ் பண்ணுறது ரொம்பவே சிரமம் தான்.
ஆமாம் சார், கம்மியான பட்ஜெட்டுன்றது நம்ம கஸ்டமர்ஸ் வந்து இன்றைக்கி பெரிய பட்ஜெட்டில் போயிட்டு சிக்காமல் சின்ன சின்ன பட்ஜெட்டுங்கும் போது அவங்களுக்கு ஒரு வாடகை கட்டுற மாதிரி வீட்டில் இருந்துகிட்டே கொடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ வந்து 2 BHK வீடு வாங்குறாங்க அப்படின்றப்ப அந்த மாத இஎம்ஐன்றது எவ்வளோங்கண்ணா வரும்?
2 BHK பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 20,000 கம்மியாக இல்லை, அதோட கம்மியாக தான் பண்ண முடியும்னா ஒரு 11,000த்துலேருந்து இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
ஓ
11,000 15,000 20,000 கட்ட முடியும்னா ஒரு 2 BHK வீடு வாங்கிக்கலாம், இடமும் வீடு சேர்த்து.
ஓ சூப்பர். ஆனால் இப்போ அதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து பிளாட் பார்க்க வராங்க, அட்வான்ஸ் வந்து புக் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், ஒரு 50,000 1 லட்சம் இருந்தால் தான் சார் லோன் பண்ண முடியுது.
அதாவது அது எவ்வளோ ஸ்டார்டிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்? ஓகேண்ணா.
அதனால் ஒரு 50,000 முன்பணம் இருக்குது, 1 லட்சம் கட்ட முடியும்னா நீங்கள் வந்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கிக்கலாம்.
ஓகே.
சிங்கிள் பெட்ரூமும் பண்ணலாம், 2 பெட்ரூம் பண்ணலாம். இப்போ நீங்கள் 1 லேக் கட்டி பண்ணிங்கன்னா ரீசேல் செலவு இப்போ ஆஃபராக, நியூ இயர் ஆஃபராக ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஓகேண்ணா.
பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கானது ஒரு 60,000 70,000த்துலேருந்து 1 லட்ச ரூபாய் ஆகும்.
கண்டிப்பாக.
அந்த ரீசேல் செலவு வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
ஓ ஓகேண்ணா.
ஆமாம், அந்த ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஃபுல் பணம் கொடுத்து வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினும் ஆஃபர் பண்ணுறோம். 10 கிராம் வரைக்கும் கோல்டு காயின் ஆஃபராக கொடுக்குறோம் சார்.
ஓ 10 கிராம். சூப்பருங்கண்ணா.
இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் வீடு சார். 2 பெட்ரூம் வந்துடும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது ஒரு 2 பெட்ரூம், உள்ளே அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம், ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். இல்லை காம்பேக்டாக ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பருங்கண்ணா.
ஆமாம், நம்ம ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும் சார். இது கம்மியான பட்ஜெட்டில் நமக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டிக்கலாம் சார்.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ அதே மாதிரி பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா சார் FE 550D கம்பிகள் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
சிமெண்ட்டு டால்மியா, கோரமண்டல், ராம்கோ அந்த மாதிரி சிமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
பிராண்டட் சிமெண்ட் தான்.
பிரிக், ஆமாம் சார், பிரிக்கு வச்சு தான் கட்டுறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
சரிங்களா? விண்டோஸில் வந்து WPC Windows கொடுக்குறோம். Safety grill gate, entrance grill gate எல்லாமே இதிலே கொடுத்துறோம்.
super.
இவங்களுக்குனே தனி ஒரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனி போர் போட்டு கொடுத்துறோம், தனி மோட்ரு, தனி ஓவர் ஹெட் டேங்கு.
ஓகேங்கண்ணா.
அதனால் இண்டிவிஜுவலாக இருக்கும் அந்த தனி வீடு. நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் இருந்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு குருவி கூட்டில் இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தனி தனி வீடு சார், இண்டிவிஜுவல்.
ம். அது தனி காம்பவுண்ட்.
ஆமாம், தனியாக என்ட்ரன்ஸு எல்லாமே இண்டிவிஜுவலாக பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிங்கிள் பெட்ரூம் வேணாலும் பண்ணித்தரோம், டபுள் பெட்ரூம் வேணாலும் பண்ணுறோம். இப்போ சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கி வந்தாங்கன்னா அவங்க பசங்களோட வேல்யூ, பசங்களோட காலத்தில் அருமையான வேல்யூவாக இருக்கும். இன்றைக்கே ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா விலை இன்க்ரீஸ் ஆகுது. நாங்கள் இங்கே ஒரு 10 லட்சத்தில் கட்டி கொடுத்த வீடு இன்றைக்கி வந்து 18 லட்சம் 19 லட்ச ரூபா விலை போகுது. அதனால் பட்ஜெட்டுங்கிறது உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வாடகை இருக்கக்கூடிய காசை இங்கே ஒரு சொந்த வீடாக இருந்து கொடுத்துடலாங்க.
அண்ணா இப்போ உங்கள் பின்னாடி இருக்க வீடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. சிங்கிள் பெட்ரூமா டபுள் பெட்ரூமான்ட்டு.
இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு சார்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இண்டிவிஜுவலாகவே தனி போரு, தனி மோட்ரு எல்லாமே இதிலே பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ மோட்டருமே போருமே வந்து தனியாக வந்துருங்களா?
தனித்தனியாக பண்ணி கொடுத்துருவோம் சார். இண்டிவிஜுவல் ஹவுஸு தனியாகவே பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி செங்கல் வச்சு தான் கட்டுறோம். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா டால்மியா சிமெண்ட்டு, ராம்கோ சிமெண்ட் வச்சு தான் கட்டி கொடுக்குறோம்.
சூப்பருங்கண்ணா.
உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் நீங்கள் விரும்புகிற மாதிரி டிசைனில் பண்ணிக்கலாம் சார்.
இப்போ இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, 1 BHK வந்து ஒரு வீடு சொல்கிறாங்க அப்படின்றப்ப அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணி அவங்க கையில் கொடுக்குறதுக்கு எத்தனை நாளுங்கண்ணா ஆகும்?
சார் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வந்து 4 to 5 மந்த்ஸில் கொடுத்துருவோம் சார். வீடு 4 மாதத்தில் நம்ம கட்டி கொடுத்துருவோம்.
4 மாதம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரூம் டிசைன்ஸ்லேருந்து பெயிண்ட்டு, டைல்ஸ் எல்லாமே நீங்கள் விரும்புகிற மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
எல்லாமே வந்து கஸ்டமரோட விருப்பப்படியே பண்ணி கொடுத்துருவீங்க.
கஸ்டமர் விரும்புகிற மாதிரி நம்ம விரும்புகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் சார் சொந்த வீடு.
ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளுடைய ப்ராஜெக்ட்டில் எத்தனை வீடுங்கண்ணா கம்ப்ளீட் ஆயிருக்கு?
சார் இங்கே வந்து ஒரு 250 250 வீடுகளுக்கு மேலே வந்து இங்கே வீடுகள் கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த வீடுகள்லாம் அப்படி தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பட்ஜெட் தக்கன சிங்கிள் பெட்ரூமாக பண்ணுறோம், டபுள் பெட்ரூமாக வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அவங்க விரும்புகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் சார். நம்மளும் காலம் பேஸ் பண்ணி தான் பண்ணுறோம். மேலே ஒரு 2 ஃப்ளோர் வரைக்கும் ஃப்யூச்சரில் அவங்க கட்டிக்கலாம்.
ஓ ஓகே.
முன்னாடி நம்மகிட்ட வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வாங்கினாங்க, இப்போ வந்து மேலே மேலே வீடுகள் கட்டுறாங்க. அந்த மாதிரி வசதியோடு தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகேங்கண்ணா. எல்லா வீடுமே காமிச்சிங்கல்ல, எல்லா வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஆமாம்
அதாவது குட்டி வீடாகவும் இருக்குது, பெரிய வீடாகவும் இருக்குது.
ஆமாம்
ஆனால் அதிகமாக வந்து கொஞ்சம் காம்பேக்டான வீடு தான் பார்க்குற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் வந்து எந்த மாதிரி மக்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, அதை அவங்களுக்குலாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
சார். நம்ம வந்து சென்னை வந்து ஒரு 18 வருஷத்துக்கு மேலே நாங்களும் வாடகை வீட்டில் தான் இருந்தோம்.
ஓகேங்கண்ணா.
அதனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களோட கஷ்டம் நமக்கு கொஞ்சம் தெரியும்.
ம்.
அதனால தான் நம்ம வந்து கம்மியான பட்ஜெட்டில் எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு கட்டி கொடுக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் நாங்களே ஒர்க் பண்ணுறோம்.
ஓ ஓகேங்கண்ணா.
ஸோ இது எல்லா கஸ்டமர்ஸும் ஒரு அவங்கவுங்க பட்ஜெட்டில் ஒரு அதாவது எல்லாராலையும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீடு வாங்க முடியாது.
கண்டிப்பாக.
அப்போ நம்ம வந்துட்டு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது ஒரு குறைந்த முன்பணம் ஒரு 50,000 1 லட்சம் இருக்கிறவங்க இருந்தால் போதும், மிச்ச அமௌண்ட்டை வந்து நம்ம ஒரு பேங்க் லோன் மூலமாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அந்த ஆப்ஷன் மூலமாக பண்ணி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீடு வாங்கி இருக்கிறாங்க.
ஓகே. அதாவது வீட்டு வாடகைக்கு போனால் கூட அந்த 10 மாதம் வாடகை வந்து அட்வான்ஸாக கொடுப்பாங்க. அந்த அட்வான்ஸ் பணத்தை இங்கே கொடுத்துட்டு சொந்தமாக வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் சொந்த வீட்டுக்கு இஎம்ஐயை கட்டிக்கலாம்.
ஆமாம், மாதம் மாதம் இஎம்ஐயாக கொடுத்துக்கலாம்.
வாடகை வந்து இஎம்ஐயை கட்டி சொந்த வீடை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 சார்.
சூப்பருங்கண்ணா.
அதனால தான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் ஒரு 300 400 பேருக்கிட்ட நம்ம வந்து சொந்த வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். ஆயிரக்கணக்கில் மக்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு உருவாக்கி கொடுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ நம்மளுடைய ப்ராஜெக்ட் மொத்த அளவு சைஸ் என்னங்கண்ணா?
இது வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சார் இது வரைக்கும் ஒரு 35 ஏக்கர் கிட்ட டெவலப் ஆகிடுச்சு.
ஓ ஓகே.
சரிங்களா? வீடுகள்னு பார்த்தீங்கன்னா 250 வீடுகளுக்கு மேலே இங்கே வீடுகள் வந்துடுச்சு.
ஓகே.
இன்னும் நாங்கள் இங்கே ஒரு 500 வீடுகள் இப்போ வந்து பிளான் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே ஒரு 500 வீடுகள் கட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். கம்மியான பட்ஜெட்டில் சின்ன அட்வான்ஸ் மட்டும் இருக்குது, நம்ம ஒரு சொந்த வீடு வாங்க முடியுமான்னு யாருமே யோசிக்க வேண்டியதே கிடையாது.
ஓகேங்கண்ணா.
எவ்வளோ உங்கள்கிட்ட இருந்தாலும் 20,000 ரூபா கட்டி கூட வீடுகள் வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்.
நாங்கள் 20,000 ரூபா கட்டி கூட நிறைய பேருக்கு நாங்கள் வாங்கி பண்ணி கொடுத்தோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா 20,000க்கு மேலே கட்ட முடியலன்றாங்க, அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கே யோசிக்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ.
ஸோ அதனால தான் ஒரு 50,000 1 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும், மிச்சத்தை வந்து பேங்க் லோன் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லா வீட்டுக்குமே வந்து தனித்தனியாக தான் போர்டு போட்டு கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், இண்டிவிஜுவல் தான், எல்லாம் தனித்தனி. இவங்க இந்த ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே அந்த அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அங்கேயே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. மற்றவங்கள வந்து எதிர்பார்த்து இருக்க கூடாது.
ஏன்னா மற்றவங்கள எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே.
நம்ம வீடுன்னா நம்ம சுவிட்சு போட்டால் நமக்கு தண்ணி வரப்போகுது. சரிங்களா? இது இல்லாமல் இங்கே வந்து கவர்மெண்ட்லேயும் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. ஆமாம், வாட்டர் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த பின்னாடி டேங்க் இருக்குது பார்த்தீங்களா?
அண்ணா ஆமாம்.
ஆமாம், இங்கே வந்து தண்ணி டேங்கு வந்து கட்டி நம்ம சைட்லேயே நம்ம எல்லாத்துக்குமே கனெக்ஷன் கொடுக்குறாங்க.
ஓகே.
நாங்கள் தனி போர் போட்டு கொடுத்துறோம். தனி போர், தனி மோட்டர், ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துறோம்.
அதாவது சிங்கிள் பிஹெச் வீடு வாங்கினாலுமே வந்து தனியாக போர் போட்டு கொடுத்துறீங்க.
ஆமாங்க, ஆமாம். எல்லாம் எந்த மாதிரி வாங்குறாங்களோ, ஒரு சின்ன வீடு வாங்கினாலும் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அதனால அவங்களுக்கு வந்துட்டு யாரையும் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
சிலர் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கிட்டு மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் கட்டணும், அது அது வரல இது வரலன்னு ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க.
ம்.
இங்கே அப்படி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் எவ்வளவு உங்களால் முடியுமோ, ஒரு சின்ன அட்வான்ஸ் இருந்தால் கூட போதும்.
ம்.
நீங்கள் வாங்கன்னு முடிவு பண்ணிட்டு வந்து பாருங்கள். இன்றைக்கே வாங்குவோம் அப்படின்றது இல்லை.
ஆ ஆ.
எங்களுக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி வந்து பார்த்த கஸ்டமர் இப்போ வந்து வாங்குறாங்க.
ஓ ஓகே.
சரிங்களா? அதனால் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஐடியா. ஏன்னா பட்ஜெட் தான் டிஃபரன்ஸ்.
ஆனால் அப்போ இருந்த ரேட்டும் இப்போ இருந்த ரேட்டுமே கொஞ்சம் மாறும்ல. ஆ
பட்ஜெட் வந்து ஏறிட்டு தான் சார் போகுது. ஏன்னா இன்றைக்கி உள்ள விலைவாசி இன்க்ரீஸ் ஆகுது, இடத்தோட விலைங்கிறது கூடிக்கிட்டே போகுது.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நம்ம இப்போ முன்னாடி பண்ணும்போது 9 லட்சம் 10 லட்சத்துலேருந்தே இடமும் வீடும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு இடமும் வீடு சேர்த்து 15 லட்சத்துலேருந்து பண்ணுறோம்.
ஓ ஓகே
ஆமாம், பட்ஜெட் கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகுது. அது தக்கன நம்ம வந்துட்டோன்னா கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு வாங்கிடலாம் சார்.
ஓகே. ஆனால் இப்போ முக்கியமான கொஸ்டின் தான் என்ன அப்படின்னா, நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்கிற காலேஜு, ஸ்கூலு, அதேமாதிரி முக்கியமானது ஹாஸ்பிட்டலு, இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ தூரத்தில் வந்து ஆக்சசிபிளாக இருக்குது?
ம் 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 சார், இது 1 கிலோமீட்டர் போனால் railway station, Villiambakkam railway station 1 kilometre இருக்குது. ஹைவே ரோடும் ஒரே கிலோமீட்டர் தான் சார்.
ஓகே.
பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, மெடிக்கல் ஷாப்பு எல்லாமே இருக்குது சார். ஃபுல்லாகவே எல்லாமே பக்கத்துலேயே இருக்கனால நல்லா டெவலப்மெண்ட் ஆகுது. நான் வந்து ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் இருக்கிறனால எந்த பயப்பட வேண்டியதே இல்லை. சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்குது சார்.
ம்.
வீடுகளுக்கு மத்தியில் நம்ம சைட்டு இருக்கிறதுனால நம்மளோட சைட்டு வந்து வாங்குறவங்க பயப்பட வேண்டியதே இல்லை. இப்போ புது சைட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புது சைட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். புதுசாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா முத.
என் பேர் நீதியரசன் சார்.
ஓகேங்கண்ணா. இங்கே வந்து நீங்கள் வீடு கட்டி எத்தனை வருஷங்கண்ணா ஆச்சு?
5 வருஷம் ஆகுது சார்.
ஓகேங்கண்ணா. அது என்ன நம்பிக்கையில் வந்து இங்கே வந்து நீங்கள் வீடு கட்டினீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை சார், இப்போ வந்து சிங்கப்பெருமா கோயிலேருந்து இது ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஸோ அந்த நாங்கள் வரும்போது இங்கே பஸ் ஸ்டாண்டோ எதுவுமே இல்லை.
ஓ
ஆனால் ப்ரொப்போசல் இருந்தது அந்த டைமு.
ஓ
வந்து பார்த்தோம். ஆனால் நான் வீடு கட்டும்போது இங்கே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓ பக்கத்துலலாம் எந்த வீடுமே இல்லை.
சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயக்காடு, இந்த அட்மாஸ்பியர், இந்த பில்லு அட்மாஸ்பியர் தான் இருந்தது.
ஆ ஆ, அந்த பிளாட் போட்டது அப்படியே இருந்துச்சு.
அப்போ பார்த்தீங்கன்னா அதோ இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையே இல்லை.
ஓ ஓகேங்கண்ணா.
இப்போ நான் அது 6வது வருஷம் ஆகுது.
ஓ
இப்போ ஒன்று ஏதாவது தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி வீடுங்க தான் இருக்குது.
அது ஃபுல்லாகவே வந்து மொத்தமாக 250.
நான் இது நினச்சே பார்க்கல.
ஆ
ஆமாம், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நியர்பை இங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஓ ஓகேங்கண்ணா.
இங்கே வந்து இப்போ எங்கள் ஒய்ஃபுக்கும் சென்னைக்கு தான் போயிட்டு வராங்க வேலைக்கு.
ஓ ஓகே.
ஆமாம், டெய்லியும் காலையில் மணி ஒரு 5 6 மணிக்கு போகிறாங்க, ஈவினிங் ஒரு 4 மணிக்கு வந்துடுறாங்க.
ஆ ஓகேண்ணா.
அதாவது வில்லியம்பாக்கம் டு பீச் வரைக்கும் இருக்குது.
வேலைக்கு போயிட்டு இருக்கு சென்னை. ஓகேங்கண்ணா.
ஸோ அந்த ஒரு நம்பிக்கை மெயினு. பஸ் ஸ்டாண்டும் இங்கே இருக்குது.
ஓ
ஸோ சிங்கப்பெருமா கோயில் ஏன்னா மெயினு எங்கே எந்த வெளியூர்லேருந்து வந்தாலும் இறங்கி வந்துடலாம், ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடுது.
ம் ஓகேங்கண்ணா.
அந்த ஒரு நம்பிக்கை தான் மெயினு. ரெண்டுத்துக்கும் சென்டராக இருக்குது, அதனால நல்லா இருக்குது. அதுதான் நான் இவ்வளோ டெவலப் ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல. ஆனால் நல்லா அபரிவிதமான டெவலப் அது உண்மையிலே.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு விலை போட்டு வாங்கியிருப்பீங்கள்ல, அதே விலைக்கு இப்போ இந்த இடத்துல வாங்க முடியுமா?
ஆமாங்க சார். அது எப்படி சார் இருக்குங்க?
கண்டிப்பாக முடியாதுல்ல.
முடியாது.
ஓகேங்கண்ணா.
நான் வாங்கும்போது ஸ்கொயர் ஃபீட்டு 800 சம்திங் தான் சொன்னாங்க.
ஓகே.
இப்போ 1300 ரூபா போகுது.
ஓ ஓகே. 5 வருஷத்தில் வந்து அவ்வளோ இதாக இருக்குது.
1300 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு இப்போதைக்கு போகுது.
ம். சூப்பர்ண்ணா.
பரவாயில்ல, நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு. அதே மாதிரி இப்போ நிறைய வீடுங்க வந்துருச்சு. எல்லாம் சென்னையிலேருந்து நிறைய பேர் இங்கே வாங்கிட்டு போட்டாங்க.
ஆமாம்மா. ஆனால் இப்போ நீங்கள் இங்கே வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எங்கண்ணா நீங்கள் வந்து குடியிருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி சென்னையில் தான் இருந்தேன் சார். நான் சென்னையில் வாடகைக்கு தான் இருந்தேன் சார்.
சென்னை வாடகைக்கு தான் இருந்தீங்க. ஓகேங்கண்ணா.
ஒரு 8000 9000 வாடகையில் தான் இருந்தேன்.
ஆ.
ஏன்னா வாடகை கட்டி சமாளிக்க முடியல.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம வந்து எங்கே இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வந்தாச்சு.
பின்னர் இந்த வீடு வந்து உங்களுக்கு
ஒரு சொந்தமாக ஒரு வீட்டில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த டைம் வரும்போது வீடுங்க எதுவும் இல்லை.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சரி பரவாயில்ல வரும் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம்.
ம் ம்.
ஆனால் நாங்கள் நினச்சதை விட இப்போ நிறைய வீடுங்க வந்து போச்சு இப்போ உண்மையிலே.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி எங்களுக்கு சார் ராஜா சாரும் ஈஸியாக லோன் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓ ஓகே.
அதான் ஒன்று மெயின். எல்லா இடத்துலையும் வந்து லோன் டக்கு டக்குன்னு சேங்ஷன் ஆகிடாது.
ஆனால் கண்டிப்பாக அதுவே ரொம்ப டிலே பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
இது டிலே பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ.
அதாவது லோன் வாங்கி கொடுத்து இடம் ப்ளஸ் வீட்டோட கொடுத்துட்றாங்க. அதான் ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சேலரி ஸ்லிப் கூட இருக்காது.
ம்.
கூலி வேலை செய்கிறாரு, அவருக்கே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓ, அவங்களுக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவர் ஆட்டோக்கார், ஆட்டோ ஓட்டுறாரு, அவருக்கே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதான் ஒரு பெரிய விஷயம் இங்கே.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதனால் நல்ல ஒரு நானே ஒரு 6-7 கஸ்டமர் கொடுத்துருப்பேன் அவங்களுக்கு.
ஓ சூப்பர்ண்ணா. அந்த நம்பிக்கை இருக்கிறனால தான் நீங்கள் ஓகே.
அதனால் அந்த நம்பிக்கையில் தான் நான் இங்கே கூப்பிட்டு வரேன்.
ஆ.
வேறு எங்கேயும் கூட்டு இங்கே சுற்றி ஏகப்பட்ட பிளாட்டு போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக.
இருந்தாலும் இங்கே வந்தால் கரெக்டாக சேங்ஷன் ஆகுது.
ஆ.
அதே மாதிரியும் அவங்க வீடு கட்டிடுறாங்க, திருப்தியாக இருக்குது.
அவங்களுக்கும் திருப்தியாக இருக்குது. ஓகே.
அதான் ஒன்று.
சூப்பர்ண்ணா.
சென்னையிலேருந்து இங்கே ஒருத்தவங்க வீடு கட்டி இப்போ தான் கிரகப்பிரவேசம் பண்ணாங்க.
ஓ ஓகே.
என் தங்கச்சி வீடு பரவாயில்ல, இப்போ தான் அவங்க வாடகை விட்டாங்க.
கண்டிப்பாக. தங்கச்சியும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், அதனால் நல்ல ஒரு மன திருப்தியாக இருக்குது.
ஆனால் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு பற்றி கொடுக்குற ஆஃபர் எல்லாமே டீட்டெயிலாக சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ நான் வந்து இடம் மட்டும் வாங்குறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் வாங்கி வைக்கிறேன் இப்போதைக்கு அப்படின்றவங்களுக்கு லேண்டு மட்டுமே வாங்க முடியுமா? அப்படி வாங்குறதுக்கு ஏதாவது ஆஃபர் வச்சுருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், எல்லாரும் வீடு கட்டி வாங்கினதான் ஆசைப்படுறாங்க நிறைய பேர். சிலர் இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி இடமா வாங்கிக்கலாம், அப்புறம் ஃப்யூச்சரில் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ. ம்.
அந்த மாதிரி கஸ்டமருக்கு ரெடி கேஷ் கொடுத்து பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸும் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
இல்லை பேங்க் லோன் வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் மூலமாகவும் இடம் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ ஓகேங்கண்ணா.
இது இல்லாமல் எங்கள் கம்பெனிலே இஎம்ஐ வசதி பண்ணுறோம். இடத்துக்கு முழு பணம் இல்லை, என்கிட்ட ஒரு பாதி அமௌண்ட் வச்சுருக்கிறேன், இப்போ லோன் போட்டால் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கள்கிட்ட ஒரு பாதி அமௌண்ட் கட்டிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்க பேரில் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓகே. ஓ ஓகே
இப்போ வந்து ஒரு 10 lakhs வருதுன்னா ஒரு 5 lakhs கட்டிட்டு அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டலாம்.
ஓகே.
3 years நாங்கள் எங்கள் கம்பெனி மூலமாக இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறோம். அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை 3 இயர்ஸ்க்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கட்டாமல் அசல் மட்டும் கட்டலாம்.
அந்த 3 வருஷத்துக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த 5 லட்ச ரூபாய்னா 5 லட்ச ரூபா மட்டும் கட்டினா போதும்.
ஆமாம் சார், ஆமாம். அந்த அமௌண்ட் மட்டும் கட்டினா போதும்.
ஓ சூப்பருங்கண்ணா.
பேலன்ஸ் வந்து மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டிக்கலாம்.
ஓகே.
அதனால் வந்து இப்போ இந்த பேங்க் லோன் வசதி இல்லாதவங்க, கொஞ்சம் வயசானவங்க இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்குலாம் லோன் வசதி கிடைக்காது.
ஓகே.
சிபில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு லோன் வசதி கிடைக்காது.
ம்
இந்த மாதிரி கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு இடம் வாங்குறாங்கன்னா அந்த இஎம்ஐ வசதியை யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ம்.
மாதம் மாதம் இஎம்ஐயாக கட்டி நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வந்துட்டு ஒரு 50,000 1 லட்சம் தான் முன்பணம் இருக்குது, மிச்சத்தை மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறதுனால அந்த மாதிரி வசதியும் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓ, அதான் லேண்டு மட்டுமே வாங்கினோம்னா 50,000 ரூபாய் கட்டினாலும் அது வந்து அவங்க பேரில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டிக்கலாம்.
இடம் மட்டும் வாங்கினாலும் இல்லை சார், 50,000 1 லட்ச ரூபா கட்டினோடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
ஓ
ஒரு பாதி அமௌண்ட் இந்த வாங்குற பட்ஜெட்டில் ஒரு பாதி அமௌண்ட் கட்டிட்டாங்கன்னா அவங்க பேரில் கிரையம் பண்ணி கொடுப்போம் சார்.
ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாம்.
ஆனால் இப்போ அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ வெறும் லேண்டு மட்டும், வீடு இல்லாமல் லேண்டு மட்டும் வந்து ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்?
ம் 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 இங்கே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் இப்போ வந்து 1300 பெர் ஸ்கொயர் ஃபீட் போயிட்டுருக்குங்க.
ஓகே.
1300 ரூபா ஸ்கொயர் ஃபீட் போயிட்டுருக்கு. ஒரு கால் கிரவுண்ட் இடம் வாங்குறாங்கன்னா 7,80,000 வருதுங்க.
இப்போ வந்து நம்ம ஏரியா, அதாவது சென்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெய்லி சம்பளம் வாங்குறவங்களும் இருக்காங்க, மாத சம்பளம் வாங்குறவங்களும் இருக்காங்க.
ஆமாம்
அவங்களுக்குலாம் எப்படின்னா இப்போ வந்து ரொம்பவே கம்மியாகவும் சம்பளம் வாங்குவாங்க, அதிகமாகவும் சம்பளம் வாங்குவாங்க. அவங்க வந்து இப்போ நம்ம இடத்துல வீடு வாங்கணும்னா என்ன மாதிரி வந்து அவங்க குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அதாவது எவ்வளோ சம்பாதிக்கணும், எவ்வளோ இஎம்ஐ கட்டுற மாதிரி அவங்களால முடியிற மாதிரி இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
சார். இப்போ வந்து சென்னையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாலே எல்லா தரப்பு மக்களும் சென்னையில் இருக்காங்க.
ஆமாம்,
அதாவது அபவ் 50,000 மேலே சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க, பிலோ 50,000 சேலரி வாங்குறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்போ 1 லேக் அபவ் வாங்குறவங்க தான் சென்னைக்கு உள்ள நம்ம வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கோ யோசிக்கவே முடியும்.
ஆ.
இங்கே வந்து வாங்குறது பார்த்திங்கன்னா எல்லா தரப்பு மக்களுக்கும் நம்ம வீடு வாங்கணும்னு ஒரு ஆசைப்படுறது மட்டும்தான் அவங்களோட குவாலிஃபிகேஷன் சார்.
ம்.
சரிங்களா? ஒரு மாதம் ஒரு நாளைக்கு வருமானன்றது 1000 ரூபாய். மாதம் ஒரு 30,000க்கு மேலே வருமானம் இருந்தால் அவங்க வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாம். மாதம் ஒரு 7,000 10,000 இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா ஒரு தனி வீடு வாங்கிக்கலாம் சார். அவங்களுக்கான பட்ஜெட்லேயே வாங்கிக்கலாம். ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து இடமும் வீடு சேர்த்து 15 லட்சத்தில் பண்ணுறோம். இடமும் வீடு சேர்த்து.
ஓகே.
இதே ஒரு டபுள் பெட்ரூம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுற மாதிரி வசதி, 11,000 15,000த்துலேருந்து இஎம்ஐ வசதி இருக்குது.
ஓகேங்கண்ணா.
இடமும் வீடும் சேர்த்து 20 லட்சத்துலேருந்து பண்ணுறோம்.
ஓகே.
அவங்க பட்ஜெட்டில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டிக்கலாம். இது பேங்க் லோன் மூலமாக தான். வீடாக வாங்குற கஸ்டமர்ஸுக்கு வந்து பேங்க் லோன் மூலமாக பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
இடமா வாங்குறவங்கன்னா எங்கள் கம்பெனியில் இஎம்ஐ வசதி இருக்குது, அதுலேயும் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க வாங்கியிருக்காங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்கவங்க வாங்கியிருக்கிறாங்க, ஒரு பூக்கடை வச்சுருக்கிறவங்க வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு மாதம் ஒரு 30,000க்கு மேலே இன்கம் இருக்குது, எங்களால் ஒரு 10,000 இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வந்து இடம் வந்து பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இந்த சைட்டு புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
புதுசாக ஒரு 5 ஏக்கர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ, இது வந்து இப்போ நம்ம நிற்கிறது வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது.
ஆமாம் ஆமாம், புதுசாக டெவலப் பண்ண இடம்.
Okay okay.
இதே இடம் நீங்கள் வந்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் வந்துடும்.
கண்டிப்பாக. இப்போயே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு போனதை பார்த்தோம்.
ஆமாம், பார்த்துட்டு போயிருக்காங்க. வீடு இப்போ கம்பி கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, முன்னாடி வேலை நடந்துட்டு இருக்குது.
Okay okay.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வீடுகள் கட்டுறதுக்காக தான் நாங்கள் அது ரெடி பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து முதல்ல வீடு வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு தடவை வந்து பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம இங்கே வந்து வாங்கலாமா, இங்கே தான் வாங்கணும்னு கட்டாயமே கிடையாது சார்.
ம்.
சென்னையில் இருக்க எல்லாருமே ஒரு சொந்த வீடு வாங்கணும். நானும் சென்னைக்கு வரும்போது நம்ம இங்கே ஒரு வீடு வாங்கணுன்றது ஒரு பெரிய கனவாக தான் இருந்துச்சு. நம்மளால் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது சென்னையில் வாங்க முடியாது. நம்ம ஊரில் வீடு இருக்கும், நிலம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் சென்னைன்ற மாதிரி டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் வந்து வீடு வாங்குறது எதுக்காகனா, நம்ம இங்கே வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது ஹவுஸ் ஓனரோட பிரச்சனைகள் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஒரு மோட்ரு போட முடியாது, ஒரு ரிலேஷனை நம்ம வீட்டுக்கு வந்தாலே எப்போ போவாங்க, எப்போ இது பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம கேள்வி கேட்பாங்க. பல கஷ்டங்கள் இருக்கும். மாதம் பிறந்தாலே அந்த ஹவுஸ் ஓனரோட தொல்லைன்றது சொல்ல முடியாது, அவங்களோட இது இருக்கும், தாக்கம் அதிகமாக நம்மகிட்ட இருக்கும்.
ம்.
அது இல்லாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு சொந்த வீட்டுக்கு வந்தால் நல்லது.
ஓகே ஓகேங்க.
அப்போ ஒரு பெரிய பட்ஜெட்டுன்றது நமக்கு வந்து ஒரு பெரிய சுமையாக இருக்கும். ஒரு இந்த மாதம் வந்து ஒரு 10,000 20,000ங்கிறது நமக்கு பெரிய சிரமமாக இருக்காது. ஒரு 40,000 50,000 1 லட்சம் இஎம்ஐ கட்டுறவங்க இருக்கிறாங்க ஒரு வீடு வாங்கிட்டு.
ம்.
அவங்கள கம்பேர் பண்ணும்போது இது வந்து எல்லாரும் வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுத்தோம்.
ஓகே ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
சரிங்களா? எல்லா தரப்பு மக்களும் ஒரு வாடகையில் இருப்போம். ஒரு சின்ன ஒரு ரூமு, ஒரு காமன் பாத்ரூம் தான் இருக்கும். அதுக்கே வந்து 5,000 8,000 10,000 இருக்கும்.
சென்னைக்குள்ளே போயிட்டா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அது நம்ம ஒரு தனி வீடு, தனி bedroom, single bedroom, hall, kitchen, attach பாத்ரூமோடய இந்த 15 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே பண்ணுறோம். சின்ன சின்ன பட்ஜெட்டில் பண்ணும்போது என்னென்னா சார், பெரிய ப்ராஃபிட் இருக்காது, லாபம் கிடையாது.
ம்.
ஆனால் வந்து நான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம மூலமாக இத்தனை பேர் வீடு கட்டி இருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து இந்த வசதிகளை பண்ணித்தரோம்.
ஓகே ஓகே ஓகே
எல்லாருமே ஒரு சொந்த வீடோடு இருக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கும் ஒரு சொந்த வீடு வேணும்னா வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீடுகளுக்கு நடுவில் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்கலாம்.
ஓகேங்க அண்ணா. இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
அந்த ஆஃபர்ஸ்லாம் என்ன என்ன அப்படின்ட்டு மறுபடியும் ஒர்க்காக தெளிவாக சொல்லியிருக்குண்ணா.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh கட்டி புக்கிங் பண்ணிங்கன்னா அந்த நியூ இயர் ஆஃபராக ரீசன் செலவு வந்து ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
ஓகே.
ரீசன் செலவுன்றது ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த மாதிரி ரீசன் செலவு இருக்கும்.
ம்.
அந்த செலவு உங்களுக்கு இப்போ நீங்கள் வாங்கும்போது ரீசன் செலவு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம்.
அது இல்லாமல் கோல்டு காயின்ஸும் உங்களுக்கு கொடுக்குறோம். 10 கிராம் வரைக்கும் கோல்டு காயினும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரோம்.
ஓகே.
அந்த பொங்கலுக்கு முன்னாடி ஒரு குலுக்கல் முறையில் நம்மகிட்ட இடம் வாங்கியிருக்கக்கூடிய கஸ்டமர், இடமோ வீடோ வாங்கியிருக்க கஸ்டமருக்கு தேர்ந்தெடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வந்து 10 லட்சம் மதிப்பில் ஒரு வீடு வந்து குலுக்கல்ல ஃப்ரீயாக ஒரு நம்ம கஸ்டமருக்கு ஒருத்தருக்கு கட்டி கொடுக்குறோம்.
ம். ஓ சூப்பருங்கண்ணா.
ஆமாம், அது வந்து நம்ம கஸ்டமருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எங்களால் முடிஞ்சது ஒரு வீடு கட்டி கொடுக்கணுன்றது எங்களோட ஆசை.
ம்.
அதுக்காக நாங்கள் இதை பண்ணித்தரோம். அது இல்லாமல் வாங்குகிற 100 பேருக்கு கிஃப்ட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
குலுக்கல் முறையில் 100 கிஃப்ட்டு பண்ணி கொடுக்குறோம். ஈவி, மாடுலர் கிச்சன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ஆஃபராக கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பர் அண்ணா.
இதுலேயும் உங்களுக்கு வந்து இதுக்காக எந்த சார்ஜுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியது கிடையாது.
ஓகே
நம்ம இந்த நீங்கள் வந்துட்டு வீடு வாங்குறதுக்கோ இடத்துக்கு இடம் வாங்குறதுக்கோ ஒரு 50,000மோ 1 லட்சமோ கட்டி புக் பண்ண போகிறீங்க. அந்த கஸ்டமரில் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் வீடு கொடுக்குறோம். ஸோ எல்லாரும் வீடோடு இருக்கணும் சார், அதுதான் எங்களோட நோக்கம்.
ஓகே.
அதனால் நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்குங்க. இன்றைக்கி வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய வாடகை கொடுக்குற காசை இது வந்து சொந்த வீட்டில் இருந்து நீங்கள் ஒரு சொந்த வீட்டில் இருந்து கொடுக்கலாம்.
ஆனால் இப்போ நேரில் வரணும் அப்படின்னா லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் மறுபடியும் சொல்லிடுங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா சார், செங்கல்பட்டு வந்தும் வரலாம்.
ஓகே
சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம்பாக்கம், சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வில்லியம்பாக்கன்ற இடத்துல பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
சுற்றி வீடுகள் நடுவில் தான் பண்ணுறோம். 1 கிலோமீட்டர்லேயே Villiambakkam railway station, bus stand எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகே
ஃபுல்லாக நல்லா அருமையாக இருக்கும் சார். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரம்மியமான இடமா இருக்கும். ஆனால் ஃபுல்லாக வீடுகளுக்கு வீடுகள் நாங்கள் கட்டி கொடுத்துருக்குறோம். நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்கலாம், இங்கே வந்து வாங்கிக்கிங்க சார்.
ஓகே. உங்களுக்கு என்ன டீட்டெயில் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன், அட்ரஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
ஆ
மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம் ஆ பாய்.
பாய் அண்ணா. பாய் சொல்லுங்கண்ணா.